அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவை இன்றைக்கு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்று மிகவும் அற்புதமான நாள், உங்கள் அனைவருக்கும் தெரியும், தங்க கணபதி திருநாள். இந்த நாளில் நம்ம வைக்கப்படும் கோரிக்கையை நிச்சயமாக கணபதி நிறைவேற்றி தருவார். அது மட்டும் கிடையாது, நம்ம வாழ்க்கையில் செல்வம் நிலை உயரத்துக்கும் பணம் பெருகிறதுக்கும் தங்க நகை சேர்க்கை ஏற்படுறதுக்கும் இந்த ஒரு அற்புதமான நாளாக சொல்லப்பட்டிருக்கு. வாரத்தில் 7 நாட்கள் இருந்தாலும் சில நாட்கள் தான் மிகவும் அற்புத பலனை தரக்கூடிய நாளாக அமையும். அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டுக்கு அதீத பலன் உண்டுங்க. அதனால தான் நம்ம இந்த ஒரு வழிபாடை சொல்கிறோம். மறக்காமல் மிகவும் எளிமையான வழிபாடாக தான் நான் சொல்லியிருக்கேன். அதே போல் இன்று மதியம் 3 மணிக்கு ஒரு வழிபாடு சொல்லியிருக்கேன். வழிபாடுனா பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும்லாம் கிடையாதுங்க. நான் சொன்ன முறையில் நீங்கள் செஞ்சீங்கன்னா 48 நாட்கள்லேயே உங்கள் வீட்டில் நகை சேர்வதை கண்கூடாக பார்க்கலாம். அந்த வீடியோவும் நான் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் பாருங்கள். அதே போல் தான் இன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 3 ரூபாய் காயினை இந்த இடத்துல வச்சுட்டு தூங்குங்க. நீங்கள் எதிர்பார்க்காத பணவரவை 21 நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, அடகுல இருக்கிற நகையை மீட்கக்கூடிய ஒரு அற்புத பலனையும் கொடுக்கும். கடன் அடைக்கக்கூடிய அற்புத பலனையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது வீட்டில் எண்ணி வைக்க முடியாத பண சேர்க்கை ஏற்படும், வருமானம் பெருகும், தொழில் வளர்ச்சி ஏற்படும். 24 மணி நேரமும் ஏதாவது ஒரு ரூபத்தில் பணம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு வழிபாடு. வழிபாடுனா ஒரு பரிகாரம், பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும் அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. இன்று இரவு ஒரு 9:30க்குள்ளே இந்த வழிபாடை பண்ணுங்க. சப்போஸ் 9:30க்கு என்னால் 9:30 மணிக்கெலாம் பண்ண முடியல அப்படின்னீங்கன்னா 12 மணிக்குள்ளேயாவது இந்த ஒரு வழிபாடை பண்ணிடுங்க. இன்றைய நாளை தவற விட்டுட்டிங்கன்னா வரக்கூடிய புதன்கிழமை அன்று இந்த ஒரு வழிபாடை பண்ணுங்க, இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. இதற்கு உங்களுக்கு தேவைப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ணாடி கிளாஸில் தண்ணி தேவைப்படும். சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் வந்து பன்னீர் இருந்துச்சுன்னா ஒரு 2 சொட்டு அந்த தண்ணீரில் விட்டுக்கோங்க. கங்கா தீர்த்தம் இருந்தாலும் 2 சொட்டு விட்டுக்கோங்க. சப்போஸ் இது எதுவுமே இல்லைன்னா வெறும் தண்ணீரையே அந்த கிளாஸில் பிடிச்சிக்கோங்க. சுத்தமாக எச்சில் படாத தண்ணீராக இருக்கணும், அப்படி எடுத்துக்கோங்க. ஒரு 3 ரூபாய் காயின் எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு ரூபாய் காயினாக எடுத்துக்கோங்க. இந்த காயினை கொஞ்சோண்டு மஞ்சள் நீரில் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த காயின் எல்லாருடைய கைகளிலும் போயிட்டு வருது. ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த காயினை யூஸ் பண்ணுவோம், கெட்ட விஷயத்துக்கும் யூஸ் பண்ணுவோம். அதனால் நம்ம இந்த பரிகாரம் இல்லை பூஜைக்கு இதெல்லாம் பயன்படுத்தும் போது அந்த காயினை மஞ்சள் நீரால் வாஷ் பண்ணிவிட்டு பயன்படுத்துறது தான் நல்ல பலனை கொடுக்கும். அதனால் மஞ்சள் நீரில் இந்த 3 1 ரூபாய் காயினையும் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி தொடச்சி வச்சுக்கோங்க.
அது கூட ஒரே ஒரு பிரியாணி இலை மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு இலை கிடைத்தால் மட்டும் போதும். இப்படி எடுத்துக்கிட்டீங்க இல்லையா, இந்த 3 ரூபாய் காயினையும் இந்த பிரியாணி இலையும் உங்கள் கையில் வச்சுக்கோங்க. இந்த தண்ணீரை உங்கள் பூஜை ரூமில் வைக்க முடிந்தாலும் வைக்கலாம். சப்போஸ் பூஜை ரூமுக்கு போக முடியாத சூழ்நிலையில் இருந்தீங்கன்னா எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு முன்னாடி இந்த தண்ணீரை வச்சுக்கோங்க. 3 ரூபாய் காயினையும் இந்த ஒரு பிரியாணி இலையும் கையில் வச்சுட்டு நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். விநாயகர் பெருமானுடைய பணத்தை பெருக்கி தரக்கூடிய அற்புதமான மந்திரம் ஓம் ஹ்ரீம் க்ரீம் ஹ்ரீம், ஓம் ஹ்ரீம் க்ரீம் ஹ்ரீம், ஓம் ஹ்ரீம் க்ரீம் ஹ்ரீம். இந்த மந்திரத்தை 21 முறை சொல்லுங்கள். கையில் வந்து 3 ஒரு ரூபாய் காயின்னு இந்த பிரிஞ்சி இலையை வச்சுருக்கீங்க பாருங்கள், பிரியாணி இலை. இதை கையில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லி உங்களுடைய வாழ்க்கையில் பணம் பல மடங்கு பெருகணும், வருமானம் பெருகணும், தொழில் வளர்ச்சி ஏற்படணும், பண வரவு அதிகரித்து கொண்டே இருக்க வேண்டும் வருடம் முழுவதும் அப்படின்னு சொல்லி மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு உங்களுக்கு முன்னாடி வச்சுருக்கீங்க பாருங்கள், தண்ணீர் கிளாஸில் வச்சுருக்கீங்க பாருங்கள், அந்த தண்ணியில் இந்த 3 ரூபாய் காயினையும் இந்த பிரிஞ்சி இலையும், அதாவது பிரியாணி இலையும் போட்டு அந்த தண்ணீரை உங்கள் வீட்டில் பூஜை ரூமாக இருந்தால் ஏதாவது ஒரு கார்னரில் வைக்கலாம். அப்படி பூஜை ரூம் இல்லாத பட்சத்தில் உங்கள் வீட்டில் கிழக்கு பக்கம் பார்த்தது போல் இருக்கிற கார்னரில் மூலையில் வைங்க. இல்லைன்னா வந்து வடக்கு பக்கம் பார்த்திருக்கிற போல் இருக்கிற மூலையில், அதாவது கார்னரில் வைங்க. இப்படி வச்சிடுங்க. மூடிலாம் போடக்கூடாதுங்க, அப்படியே வச்சிடுங்க. இது மொத்தம் 21 நாட்களுக்கு அந்த இடத்துல இருக்க வேண்டும். அதை வந்து தட்டி விடாமல், அசையாமல், ஆடாமல் ஏதாவது ஒரு சேஃப்டியான இடத்துல வச்சிடுங்க. இது பார்த்திங்கன்னா 21 நாட்கள் அந்த இடத்துல இருக்கட்டும். வேறு எதுவுமே நீங்கள் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பண வரவில் அதிரடி மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கோடி பணம் உங்களை தேடி வரும்னு கூட சொல்லலாம். உங்களை தேடி பணம் வந்துட்டாலே, உங்களுக்கு வருமானம் பெருகிட்டாலே, நீங்கள் நினைத்த பணம் கிடைத்திட்டாலே, கோடிக்கடனாக இருந்தாலும் அடைக்கக்கூடிய ஆற்றலை அது உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். இந்த பணம் கையில் நமக்கு கிடைச்சிட்டாலே அடகு நகையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கஷ்டங்களாக இருந்தாலும் பணம் நம்ம கையில் இருக்கும்போது நிச்சயமாக அந்த கஷ்டங்கள் இருந்த இடம் தெரியாமல் போகும். ஏன்னா நிறைய பேர் கஷ்டப்படுறது பணத்தால் தான். அந்த பணம் ஈஸியாக நமக்கு கிடைச்சிடுச்சுன்னா நம்ம வாழ்க்கையில் கஷ்டம் என்பதே இருக்காது. இன்றைக்கு போல் அதிசக்தி வாய்ந்த நாளில் நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அற்புத பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இந்த வழிபாடை பண்ணுங்கள். 21 நாட்கள் கழிந்த பிறகு அந்த தண்ணியை ஏதாவது ஒரு மரத்துக்கு அடியில் கால்படாத இடத்துல ஊற்றிடுங்க. அந்த பிரியாணி இலையும் அதே மரத்துக்கடியில் போட்டுடுங்க. அந்த 3 ரூபாய் காயின் இருக்குது பாருங்கள், அதை ஏதாவது ஒரு விநாயகர் கோவிலில் காணிக்கையாக செலுத்திடுங்க. சப்போஸ் இன்று இரவுக்குள்ளே உங்களால் செய்ய முடியலன்னா அடுத்து வர புதன்கிழமை அன்று தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி நான்வெஜ் சாப்பிட்டுட்டோம், எங்களால் செய்ய முடியுமா அப்படின்னு சில பேர் கேட்டிங்கன்னா குளிச்சுட்டு தாராளமாக செய்யலாம். மாதவிடாய் காலத்தில் செய்ய வேண்டாம். ஏன்னா இது உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைகளோ இல்லை உங்கள் கணவர் இல்லை உங்கள் அம்மா அப்பா இருந்தால் கூட அவங்களுக்கு சொல்லி கொடுங்க, அவங்க செய்வாங்க.
மாதவிடாய் காலத்தில் இதை மட்டும் செய்ய வேண்டாம். இந்த மந்திரத்தை வேணால் நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்துட்டு நீங்கள் சொல்லலாம் இந்த மந்திரத்தை. ஆனால் இந்த தண்ணீர் பரிகாரத்தை பண்ண வேண்டாம். ஏன்னா வந்து தண்ணீருக்கு அதீத சக்தி உண்டு. கொஞ்சம் சுத்தபத்தமாக இருக்கும்போது செஞ்சால் தான் அதனோட பலன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி பண்ண முடியாதவங்க புதன்கிழமை பண்ணலாம். கண்ணாடியால் இருக்கிற கிளாஸ் எடுத்துக்கோங்க, வேறு எதுவும் யூஸ் பண்ண வேணாம். நீங்கள் ஜாம் பாட்டில் இருந்தால் கூட எடுத்துக்கலாம். ஜாம் பாட்டில், ஊறுகாய் பாட்டில் கூட இருக்கும், கண்ணாடியால் இருக்கும் பாருங்கள், அதை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சில்வர்லாம் பயன்படுத்தாதீங்க. அதே போல் மண்ணாலான பாத்திரத்தையும் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா 21 நாட்கள் அந்த தண்ணீர் அதில் இருக்கணும். மண் பாத்திரமாக இருந்தால் அதில் இருக்கிற தண்ணி வந்து எவாப்ரேட் ஆகிடும். அதனால் நீங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து கண்ணாடியாலான பொருட்களை யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுதான் நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். நம்பிக்கையோடு இன்றைய தினம் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புத பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.